ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டுகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா எனக்குங்கிற ஒரு உரிமைங்கிறது இருக்குது. அந்த உரிமையை வந்து நான் பாதுகாத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து என்னால் எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். உனக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து போக போக வந்து எல்லாமே கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் நீ அதுக்கான வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீ முடிவெடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே யாரையும் வந்து எதுக்காகவும் வந்து ஒரு மனசை போட்டு இது பண்ணிக்காத, நீ உனக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறதுக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் எனக்கு ஒரு சில நேரங்களில் போக போக நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து குழப்பம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அதனால் நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இதனால் எதையுமே வந்து நம்மளுக்கு மறக்கிறதுக்கும் சரி, மறக்க முடியாத விஷயங்கள் என்ன நம்ம ஞாபகப்படுத்திட்டு வாழ்க்கையை வந்து போயிட்டுருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இதுக்கு மேலே நம்ம எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துட்டு வாழ்க்கையில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து ஒரு குறை சொல்கிறதுக்காகவோ எந்த முடிவும் எடுக்கிறதுக்காகவோ நீங்கள் பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த இதை நம்ம இது பண்ணிக்கிட்டு போகிறது தான் வந்து நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே எதையுமே வந்து இது பண்ணிக்கங்கிற அவசியம் கிடையாது. போக போக அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு எந்த விஷயத்துலையும் எதுக்காகவும் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக நடந்துக்காதீங்க. காம்ப்ளிகேட்டடாக நடந்துக்கிட்டு இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இனிமேல் வந்து ஒரு சில விஷயத்த வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் பார்த்து எல்லா விஷயங்களையும் நடந்துக்கிறதுங்கிறது எனக்கு வந்து ஒரு விஷயமா தான் தோணுது. அதுக்கு மேலே உங்களுக்கு நான் வந்து அந்த விஷயத்தில் எதையுமே வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. போக போக எல்லாம் சரியாயிடும். அதுக்கு மேலே நம்ம எந்த விஷயத்துலையும் வந்து யாரையும் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு வந்து நம்ம நினச்சிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. எல்லாமே வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் நம்ம நடந்துட்டனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து சரியாக நடந்துருக்கிறதுக்கான தருணங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்லவோ இல்லை அதுக்கு மேலே இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கோ இதுக்கோ வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம அவங்களுக்காக எடுத்துகிட்டு போனோம்னாலே வந்து போதும் அப்படிங்கிறத தான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் வந்து எல்லாம் சரியாகும் போக போக. உங்களுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத ஒரு விஷயம். அது மாற்றிக்கிட்டு நம்ம எதையும் வந்து சொல்ல போகிறது கிடையாது. இருந்தது இருக்கட்டும், போனது போகட்டும். நம்ம அதுக்கு இடையில எதையும் வந்து யாருக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கான இதுங்கிறது நமக்கு தான் தெரியும். அதனால் எதையுமே வந்து இனிமேல் வந்து நீங்கள் ஒரு பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காமல் நடக்கிறது நடக்கட்டும், இது பண்ணுறது இது பண்ணட்டும், அதுக்கு மேலே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நான் அதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்ம அதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து இது பண்ணிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோ இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக எல்லாம் வந்து சரியாகிடும் அப்படிங்கிறது.